எழுதுகிறோம் போகிறான் ஏழுனா இப்படி நீ யாருக்கு வேலை செய்கிறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்க எல்லாம் இப்போ கேள்வி எடுக்கிறீர்கள் அதை ரசிப்பான் அப்படி தானே என்னை அவமதிக்கணும் நான் பெண்களை மதிக்காதவன் இழிவாழுதுறவன் அவள் போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுறாருன்னு ஏன் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை போடுங்கள எடுத்து அனுப்பிட்டா எப்படிட்டா அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாதான் தெரியுது எங்கள் பிள்ளைகள் எழுத மாட்டார்கள் எழுதுனவங்கள நான் ஒன்று கேட்குறேன் எங்கே குற்றம் நகர்ந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீங்கள் யார் கன்னியாகுமரியில் ஒரு ஒரு பேச்சை பேசுனார் துறைமுருகன் அங்கே அங்கே இந்த இவர் இருக்கிற இடத்துல தான் இருக்கா வேறு இந்த இடத்துல இதுவரைக்கும் எங்கேயுமே காவல்துறையிலேயே அங்கேயும் நடவடிக்கை எடுக்க முடியாது நேராக திருவள்ளூருக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளி குண்டாஸ் போடுவே அப்படி தானே இவர் பாடினது விற்கிறவாண்டியில் விழுப்புரத்தில் எஸ்பி இருக்காரா இல்லையா இங்கே இங்கே இருந்து திரு தென்காசி போய் கைது பண்ணி இங்கே வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போடுறது காரணம் என்ன பாட்டு என்ன கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி அதான பாட்டு இந்த பாட்டு நான் எழுதுனன்னா இல்லை துறைமுருகன் மெட்டமைச்சாரா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு அப்பா ஐயா கருணாநிதி இருந்தார்ல அவர் காதில் விழுந்துச்சா இல்லை இல்லையா இன்றைக்கி முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா வக்கலாக தாங்கி பேசுகிற வாடகை வாய்கள்லாம் அன்றைக்கி வாயில் புண்ணு இருந்துச்சா அதில் போட்டு போட்டுருந்தீங்கள நாங்கள் பாடினவொடனே உங்களுக்கு அது ஐயோ பாடிட்டாருன்றீங்க சரி பாடிட்டீங்க பாடிட்டோம் இப்போ நீங்கள் வழக்கு போட்டு அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டிகளுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டிருந்தா அது முடிஞ்சிடுச்சு இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு சரி உங்கள் குடும்பத்தை எழுதிட்டேன் சும்மா யாராவது எழுதுவானா என்னையே எங்கள் அம்மா எழுதுகிற என் மனைவி எழுதுகிறா அவன் கோவத்தில் உனக்கு எழுதிட்டானே வச்சுக்கிறோம் இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள்ல எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க யாராவது எழுதிட்டானே வச்சுக்கிறோம் அங்கே விருதுநகரில் எழுதினவனுக்கு அங்கே காவல்துறை இருக்கா இல்லையா அங்கே எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா ஏன் இங்கே தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டிகிட்டு அடிச்சிங்க சென்னையிலேருந்து ஒருத்தர் எழுதினவனுக்கு சென்னையில் போலீஸே இல்லையா இங்கே இங்கேதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும் இப்போ தனி ராஜ்யம் துறைமுருகனைனா கைது பண்ணிங்க ரெண்டு முறை ரெண்டு முறையும் அவங்க கைது பண்ண போது செல்ஃபோனை பறித்து செல்ஃபோனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவைன்னு இருக்குது என்னையே ஆறு முறை கைது பண்ணி அஞ்சு ஆறு முறை சிறை பிடிச்சிருக்காங்க எடுத்தவொன்னே காவலர்கள் இந்த அலைபேசி வேசி இப்போ இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இது யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்பாங்க அம்மாட்ட கொடுத்துருங்க தங்கச்சி கொடுத்துருங்க தம்பிட்டு ஒப்படைப்பாங்க அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருப்பாங்க இந்த செல்ஃபோனை நீங்கள் க எடுத்து வேண்டியது வேலை போலீஸ் வேலையிலே அதை எடுத்து பாருங்க காலியமாக பற்றி இப்படி பேசிக்கார் பாருங்கள் பாருங்கள் இவரை பற்றி பேசியிருக்காரு இது போலீஸ்காரன் வேலை இல்லையா இது கட்சிக்கார வேலை அப்படின்னு நீங்கள் எடுத்து நீங்கள் தான் வச்சுக்கணும் நீ திமுக ஐடி இங்கே எப்படி போகுது எப்படி போகுது இந்த குரல் எப்படி போகுது இப்போ யாருக்கு வேலை செய்கிறீங்க நீங்கள் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சால் நான் அப்படி செஞ்சுருக்கணும் பொது வழியில் அசிங்கப்படுத்தி நான் பதினஞ்சு நாள் இல்லை ஊரில் இல்லை வேறு ஊருக்கு போய்ட்டேன் என்ன என்னை பற்றி தானே இருந்தீங்க எல்லாரும் ஒரு ஆடியோ வந்துருச்சு ஆடி வந்துருச்சு அதனால தான் தக்காளி விலை ஏறிடுச்சு பெட்ரோல் டீசல் விலை வெளியிடுச்சு மின்கட்டணம் உயர்ந்துருச்சுங்கிற மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க அவரைக்கே ஏ என்ன அது அநாகாரியமான செயல் ஒருத்தனுடைய ஃபோன் எடுத்து அதில் என்னமா பேசியிருப்பான் அவன் கட்சிக்காரன் ஆயிரம் கட்சிக்குள்ளே பேசிப்பா அதை எடுத்துக்க வெளியே டைம் ஒருத்தன் கேட்கல இவர் நேர்மை இவர் ஒழுக்கம் அது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும்ல யாராவது நீங்கள் கண்டிச்சு இல்லை என்னை இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க அவரை கேட்டிடல எதுக்குங்க இந்த வேலை பண்ணீங்க அப்படின்னு அப்போ ஒவ்வொரு தலைவருடைய போனை எடுத்து வெளியிடுவோம் வெளியிடுவோமா நீங்கள் தனிமனித சுதந்திரம் பேசுகிறீங்க கருத்து சுதந்திரம் பேசுறீங்க இதை எடுத்துக்கொண்டு வெளியிடுது வெட்டி ஒட்டி ஒரு பேச்சு பேச முழுசாக போடும் முன்ன பெட்டி பின்ன ஒட்டி அவர்கிட்ட பேசி இவர்கிட்ட பேசி அது எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு அதுக்கு ஏதாவது வருந்திருக்கீங்களா வருத்தம் சொல்லி இருக்கீங்களா அது என்ன உங்கள் குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம் அபிமானம் தன் மானம் எல்லாம் இருக்குது எங்கள் குடும்பத்தெல்லாம் நாங்கள் ஈன பிறவியில் எங்கள் அத்தலப்பனுக்கெல்லாம் மான மரியாதை கிடையாது அவரவர் வேலையை அவரவர் செஞ்சால் சரி நான் உனக்கு உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர உன் சந்ததிக்கு சேர்த்து அந்த போராட்டிருக்கேன் நீ கூலிக்கு வேலை செய்கிற சம்பளம் வாங்குற எனக்கு என்ன இருக்குது இத்தனை கேள்வி கேட்குற ஊட விழா எல்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க சம்பளம் வாங்குறீங்க நாங்கள் கொள்கைக்கு போராடுறவங்க எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது எங்களுக்கு நீங்கள்லாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க இந்த நிறுவனம் இல்லை அது சரியில்லைன்னா வேறு நிறுவனத்துக்கு போகும் நாங்கள் எங்கே போகிறது இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பழச்சிக்கலாமே அப்போ இந்த வேலையை ஒருத்தர் செய்ய வேண்டியிருக்கு நீங்கள் முருகனுக்கு மாநாடு நான் இல்லைன்னா உங்கள் எல்லாரும் மனசாட்டு சொன்னிங்க நான் இல்லை நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு சொல்லுங்க இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க பெண்காவலர்களுக்கு காவலர்களுக்கு கற்பமாக இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை இதை முத முதலாக கொண்டு சொன்னது யாரு நான் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க டிஎன்பிசியில் தமிழ்நாடு தேர்வு சைலேந்தர் பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு என்ன வந்துருச்சு ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரைச்சுல அப்போ கையில் திட்டு ஏற்காத ஆர் என் ரவி இந்த பிரபாகருங்கிறது சைலேந்தர் பாபு தமிழன் இவர் தமிழர் இல்லை ஏற்கனவே தமிழனுக்கு இங்கே வேலை வாய்ப்புலாம் ஒன்றும் இல்லை முட்டை இதில் தேர்வாணையத்தில் ஒரு பிரபாகர்னு ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டால் என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும் அப்ப அவரை சைலேந்திர பாபா நிராகரிச்சர் இவருக்கு இது கழுத்து போட்டார் ஏன்னா இவர் கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவா வேலை செஞ்சாரு மறுக்க முடியுமா நீங்க இந்த பிரபாகர் டிஎன்பிசியில் தலைவராக போட்டுக்க இந்த பிரபாகர் இதே கோயம்புத்தூர்ல பிஜேபி ஆதரிச்சு வேலை செஞ்சாரா இல்லையா அதுக்கு பரிசான இது எனக்கு என்ன வேலை கிடைக்கும் என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை அப்போ இது யார் மாநிலம் இடஒதுக்கிடுங்கிறீங்க ஐயா நீங்கள் கவனிங்க பாரதிய ஜனதாவில் பதினெட்டு பேருக்கு மேலே போட்டிட்டாங்கள்ல கூட்டணி விடுங்க பதினெட்டு பேர் போட்டிட்டாங்கல்ல அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் போனார் அம்மா தோத்து போனாங்க தம்பி அண்ணாமலை தோற்று போனார் கே பி ராமலிங்கம் போனார் எங்கள் மாமா நயனார் நாயந்திரன் போனார் இத்தனை பேர் பெரிய தலைவர்களெலாம் தோற்றுருக்காங்கல்ல அவங்களாம் ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா திருப்பி எல்முருவனுக்கு தான் கொடுக்கணுமா உங்களுக்கு வலிக்கல எனக்கு வலிக்கும் இல்லை இந்த வேலையை செய்கிறவனுக்கு ஏன் என் இனம் நிராகரிக்கப்படுது ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கீங்க தோற்றப்பறக்கு தான் அவருக்கு மாநிலங்களை உறுப்பினராக்கி அவரை கொடுத்தீங்க திருப்பி இதில் ஒரு அம்மாமா நயனார் கொடுத்துருக்கலாம் இல்லை அம்மா தமிழிசை கொடுத்துருக்கலாம் அதுக்காக தான் அவங்க அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து தேர்தலில் போட்டியிட சொன்னீங்க போட்டிட்டாங்க அது கொடுத்துருக்கலாம் இல்லை அவர் தம்பி எல்முருவனுக்கு கொடுங்க கூடுதலாக இதில் யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்காங்கல்ல இது எந்த வழி நியாயம்னு சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க அருந்ததி இருக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க சரி கொடுங்க எங்களை கல்லர் மரவரு எம்பிசியில் இருக்குது கல்லருக்கு எவ்வளோ உள் ஒதுக்கிட்டீங்களா கல்லருக்கு அதில் எவ்வளவு மரவருக்கு எவ்வளவு எஸ்சி எஸ்டியில் பதினெட்டு விழுக்காட்டில் மூணு விழுக்காடு அருந்ததிக்கு ஒதுக்கிட்டீங்க சரி ஒதுக்கிட்டீங்க அதில் தேவேந்தரர்னு இருக்கோம் நாங்கள் தேவேந்திரர் அதில் காலாடி இருக்குது குடும்பம் இருக்கிறது இந்த இந்த இதெல்லாம் இருக்குது இதுக்குள்ளே எவ்வளவு ஒன்று ஒவ்வொருத்தருக்கு குடும்பருக்கு விளவு காலாடிக்கு விளவு அப்படி பிரிச்சிருக்கா